மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. Two thousand twenty four to twenty five பேட்சுக்கு தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் எல்லாம் எப்போ ரீஓப்பன் பண்ணுவாங்க, ஒரு டேட் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மே டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் ஒரு முக்கிய ஆலோசனை நடத்த போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹிந்து நியூஸ் பேப்பர்காரங்க வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கிட்ட கேட்டபோது அவங்க என்ன ஒரு தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதத்தோட தொடக்கத்தில், அதாவது மே மாதம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சம்மர் ஹீட் வேவ்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அவங்களுமே என்ன நினச்சாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஜூனில் எடுத்த உடனே ரீஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா பொதுவாகவே நமக்கு ஜூனில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் தேதி நாலாம் தேதிக்குள்ளேயே ரீஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க அப்போ, because heat waves ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்ட்டு. ஆனால் இப்போ நம்ம பார்த்தோன்னா கடந்த ஒரு வாரமாகவே மாநிலம் முழுவதுமே பரவலாக மழை பெஞ்சிட்டு வருது. பயங்கரமாக நமக்கு வந்து மழை சில இடங்களெல்லாம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதனால் டெம்பரேச்சர் இப்போ வந்து நார்மலைஸ் ஆகியிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக வீட்டை விட்டு வெளியே வரலாம். எந்த ஒரு ஹீட் வேவ் இல்லை. அவங்க உடம்பையும் உடல் நலத்தையும் எந்த பாதிப்பும் இல்லாத வண்ணம் தான் அவங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அதனால் டெஃபினெட்லி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கே ரீஓப்பன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும் எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பொதுவாகவே மே மந்தில் எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. போன டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே அனௌன்ஸ் பண்ணி நம்ம பிஎம்ஏ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த பதவி பிரமாணம் எல்லாமே வந்து மே மாதமே முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த வருஷம் ரிசல்ட்டே ஜூன் தேர்ட் அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால் ரிசல்ட் வந்து நமக்கு சொல்லி ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு இமீடியட்டாகவே ரீஓப்பன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குங்கண்ணா. ஏன்னா இந்த வருஷம் நமக்கு பாருங்கள், இப்போ வெயில் எதுவுமே இல்லை. இப்போ போன வருஷம் பத்து நாள் தள்ளி வச்சாங்க ரீஓப்பனை. ஏன்னா போன வருஷம் பயங்கரமாக வெயில் இருந்துச்சு. இப்போ இந்த வருஷம் இந்த டைமில் நமக்கு வந்து வெயிலே இல்லை. இன்னொரு ஒரு ஒரு வாரம் இருக்குதான், பார்ப்போம். மேபி ஒரு வாரத்தில் பயங்கரமாக மறுபடியும் வெயில் வந்து வர ஆரம்பிச்சதுனா தான் வாய்ப்பு இருக்கும். பட் அதற்கான சான்ஸும் இல்லைன்ற மாதிரி தான் வானிலை ஆய்வு மையமும் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதை வச்சு பார்க்குறப்ப என்னால் இப்போ ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியறது என்ன அப்படின்னா, ஒரு ஜூன் ஃபிஃப்த் வெனஸ்டே வேறு, பொதுவாக நமக்கு வந்து ஒரு நல்ல நாளில் தான் தொடங்குவாங்க. ஸோ புதன்கிழமை அப்படின்றப்ப மோஸ்ட்லி அன்னைக்கு தொடங்குறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம. என்னதான் பிஎம் வந்து அவர் ஸ்வேரின் செரிமனி வந்து சிக்ஸ்டீன்த் இல்லை ஃபோர்டீன்த் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாலும் அது டெல்லியில் நடக்கிற ஈவெண்ட்டு தான். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் செவனில் அந்த டைமில் எப்பயோ கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேட்டாக தான் நடந்துச்சு. ஸோ அப்போல்லாம் வந்து ரிசல்ட் வர்ற வரைக்கும் தான் ஸ்கூலெல்லாம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஸோ ரிசல்ட் வந்துட்டாலே உடனே நமக்கு வந்து திறந்து விட்ருவாங்க. பிஎம் வந்து பதவி ஏற்கிறது அதெல்லாம் வந்து டெல்லியில் நடக்கிற விஷயங்கிறனால அது பிரச்சனை இல்லை. அதனால் மோஸ்ட்லி நமக்கு வெயில் வராமல் இப்படியே இருந்துருச்சுன்னா ஜூன் ஃபைவ் ஜூன் சிக்ஸ் போல் நமக்கு ரீஓப்பன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன். இது வந்து ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுற டேட் தான். அஃபிஷியல் டேட் நமக்கு கூடிய சீக்கிரம் வரும். That's it. Thank you.